எப்படி மோடி எப்படி வாயிலேயே வடை சுடுவாரோ அதே மாதிரி பாஜகவை சேர்ந்த அத்தனை பேரும் வாயில வடை சுடுவாங்க.
மாணவர்கள் கல்விக்காக வாங்கியிருக்கக்கூடிய கடன், வங்கியில் வாங்கியிருக்கக்கூடிய கடன், அதை தள்ளுபடி செய்வோம் அப்படின்னு நாடாளுமன்ற தேர்தல் நேரத்திலும் சொன்னோம். இப்பவும் நான் சொல்றேன், சட்டமன்ற தேர்தல் முடிஞ்சு வெற்றி பெற்றதற்கு பிறகு நிச்சயமா உறுதியாக அந்த கடனை முழுமையாக தள்ளுபடி செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலையை நிச்சயமாக உருவாக்கி தருவோம்.
நிச்சயமாக உறுதியாக நான் சொல்றேன், நிச்சயமா அதை செய்வோம். திமுகவுடைய முதல் கையெழுத்து மதுவிலக்கிற்கான கையெழுத்தாகத்தான் தலைவருடைய முதல் கையெழுத்து.
7 மாசத்துல கண்டிப்பா நீட் தேர்வு ரத்து செய்யப்படும் தலைவர் அறிவிச்சிட்டாங்க.
வாயாலே வட சுடுவார், நன்றாக வாயாலே வட சுடுவார். நடக்கும் என்பார்.